அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல நடமாடும் தெய்வமாக நின்று மகா பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும், அது மட்டுமல்லாது ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் தாந்திரிக பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், வருகிற ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க அன்றைய தினத்துல நீங்க உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 13/7/2025 ஆனி மாதத்தின் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நாள், நேரம், திதி, நட்சத்திரம், ஹோரை அறிந்து செயல்பட்டா போதும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறக்கூடாது, சரிவுகளை மட்டுமே சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிற எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாகவும் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாகவும் இருக்கலாம். நாம நல்லாவே வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கூடவும் இருக்கலாம், நம்மளை விட்டு விலகியும் இருக்கலாம். ஆனா அந்த எண்ணங்கள் எல்லாமே என்ன செய்யும், ஒன்று சேர்ந்து நம்ம வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால கடன் தொல்லை, குடும்பத்துல சண்டை ஏற்படுறது, மன நிம்மதி இல்லாததுன்னு அடுத்தடுத்து தொடர் பிரச்சனைகளும் தோல்விகளும் அவமானங்களும் ஆரோக்கிய குறைபாடுகளும் ஒரு மனிதருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொழில்ல, படிப்புல, வேலையிலன்னு ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனை மேல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டே இருப்போம். அதை சரி செய்யறதுக்கு தான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே கண்திஷ்டி தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் ஆனி மாதத்து இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்கு பிடித்த தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, வாராகி அல்லது முருகன் அல்லது சிவன் அல்லது மகாலட்சுமி அல்லது விஷ்ணு பகவான், உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, ஐயப்பனை பிடிக்குமா, எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை முதல்ல மனதார நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு அதன் பிறகு நேராக சமயக்கட்டுக்கு போங்க. போய் சிறிதளவு கடுகு எடுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்து ஒரு வெள்ளை நிற துணியில வச்சு முடிஞ்சுக்கோங்க. கடுகுல உளுந்து பருப்போ கடலை பருப்போ அது மாதிரி இருக்கக்கூடாது, வெறும் கடுகை மட்டும் எடுக்கணும். கடுகை மட்டும் எடுத்து நல்லா டைட்டாக வெள்ளை துணியில போட்டு முடிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சு வச்சுட்டு உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும், பணப்பிரச்சனை நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினச்சி முதல்ல வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு பழைய அகல் விளக்கு ஒன்று எடுங்க. அந்த அகல் விளக்குல 3 அல்லது ஒரு 4-5 கற்பூர வில்லைகளை போடுங்க. ரொம்ப பெருசா இருந்தா 3 போட்டாலே போதும். சின்ன சின்னதா இருந்தா ஒரு 5-6 போடுங்க. ஏன்னா அந்த குட்டி மூட்டையை நம்ம அதில் போட்டு எரிக்க போறோம்.
நீங்கள் வந்து அதில் முதல்ல கற்பூரத்தை போட்டு கற்பூரத்தை தீப்பெட்டியை வச்சு முதல்ல பொருத்திடுங்க. பொருத்திட்டு அது எரியும் போது இந்த கடுகு மூட்டையை அது மேலே வச்சுட்டு, உங்கள் வீட்டில் கடுகு எண்ணெய் இருந்ததுன்னா கடுகு எண்ணெய் அதில் ஊற்றுங்க. கடுகு எண்ணெய் இல்லாதவங்க அதில் சிறிதளவு எள் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதாவது நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இந்த பரிகாரத்தை வீட்டுக்குள்ளே வச்சு செய்யக்கூடாது. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போயிடணும். நிலைவாசலுக்கு வெளியில், கேட்டுக்கு வெளியில் வச்சு கூட செய்யலாம், தப்பே கிடையாது. மொத்தத்தில் நிலைவாசலுக்கு, அதாவது வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. நிலைவாசலுக்கு வெளியில், போர்ட்டிகோவில், பால்கனியில், மொட்டை மாடியில் அல்லது வீட்டுக்கு வெளியில் எங்கனாலும் போய் செய்யலாம். இப்படி செய்யறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இல்லையா? வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் யாரும் தலையை சுற்றணும், வீட்டை சுற்றணும் எதுவுமே கிடையாது. கடுகள் வீட்டில இருந்து கடுகு எடுத்து கொண்டு போய் வெளியில் கற்பூரத்தில் போட்டு எரிக்க போறீங்க, அவ்வளவுதான். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய நாளில் இந்த ஆடியோக்கு கீழே கமெண்டில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை டைப் பண்ணுங்க. முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.